நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன். நீங்க கேக்குற எல்லாத்தையும் நான் கொடுக்கறேன். தயவு செஞ்சு அவனை கண்டுபிடிங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. நானும் அவனும் யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போய் ஏதாவது செஞ்சு பொழைச்சுக்கிறோம்.
நான் சொல்றத கண்ணு மூடி செஞ்சேன்னா உன்னோட பையனை கண்டுபிடிக்க நான் உதவி பண்றேன். இல்லனா பீகார் மும்பைன்னு யாருக்குமே தெரியாத ஊர்ல பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருப்பான் உன் பையன்.
அவளுக்கு நான்கு வயதில் மித்ரன் எனும் மகனும் இருக்கிறான். அந்த குழந்தைதான் அனன்யாவின் சந்தோஷம், உலகம் எல்லாமே.
அம்மா, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணுமா?
என்ன மித்து? சரி, சீக்கிரம் போயிட்டு வா, கார் வந்துரும்.
ஓகே.
அஞ்சலியின் நிச்சயதார்த்தத்திற்காக தான் அனன்யா இந்தியா வந்திருந்தாள்.
அஞ்சலிய கல்யாணம் பண்ண போறது நம்ம பிரகாஷ் தான்.
அஞ்சலியின் திருமணத்துக்கு செல்ல அனன்யாவுக்கு விருப்பமில்லை. அனன்யாவும் பிரகாஷும் பல வருடங்களாக காதலித்து வந்தனர். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் அவர்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தம் நடக்க இருந்தது. ஆனால் அதற்கு முன் அஞ்சலி அனன்யாவை வற்புறுத்தி ஒரு பார்ட்டிக்கு கூட்டி சென்றாள். அந்த பார்ட்டியில் அனன்யாவுக்கு கொடுத்த ஜூஸில் போதைப் பொருளை கலந்திருந்தாள் அஞ்சலி.